Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 8வது மாதமான கார்த்திகையுடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. அதே போல் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதுடைய 3வது நாள். நாளை நாள் பஞ்சாந்தர தீப நாள். நாளைய இந்த முக்கியமான எச்சரிக்கையான நாளில் பெண்கள் செய்யக்கூடாத சில முக்கியமான செயல்களானது வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்ன செயல்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த செயல்கள் என்னங்கிறத ஒவ்வொரு பெண்களும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு நாளை நாள் செய்யாமல் இருங்க. அதே போல் நாளை நாள் தீபம் ஏற்றுவது என்ன மாதிரி முறையில் ஏற்றணுங்கிறது சொல்ல போகிறேன். ஏன்னா தீபத்துடைய 3வது நாள் பௌர்ணமியில் தீபம் ஏற்றுவது ரொம்ப முக்கியம். அதுவும் நாளை நாள் பஞ்சாத்திர தீபம் வேறு. கண்டிப்பாக அது என்ன தீபம், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. திருக்கார்த்திகை என்றதும் நம்ம நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை. அங்கு தீபம் ஏற்றும் பொழுது நாமும் நம்மளுடைய இல்லத்தில் அனைத்து அறைகளிலுமே தீபம் ஏற்றணும். அவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுது அல்லது அந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தயார் செய்யும் பொழுது சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி கார்த்திகையுடைய தீபத்தில் 3வது நாளாக வருது. நாளை நாள் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. அப்படி நாம் அந்த செயல்களை செய்தோம் என்றால் நமக்கு கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வரும். இது சாஸ்திரத்திலே கூறப்படுது. அந்த செயல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது திருக்கார்த்திகையில் கார்த்திகை பௌர்ணமி வரக்கூடிய நாளை நாள் என்ன செயல்களை செய்யக்கூடாதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். திருக்கார்த்திகை 3வது தீபத்தன்று செய்யக்கூடாத இந்த பௌர்ணமியில் செயல்கள் என்னங்கிறத நோட் பண்ணுங்க. அதாவது நாளை நாள் இந்த பௌர்ணமியில் செய்யக்கூடாத செயல்கள் என்னங்கிறத நோட் பண்ணுங்க. நோட் பண்ணி இந்த செயல்களை செய்யாமல் இருந்து பலன் பெறுங்க. வாங்க பார்க்கலாம். பொதுவாக உங்களுடைய வீட்டில் சில செயல்களை செய்யும் பொழுது அது தரித்திரம் ஏற்படுவதற்குரியான வாய்ப்புகளை உண்டாக்கும் என்று உங்களுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க.
மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டிற்குள் வரும்பொழுது நாம் சில செயல்களை செய்திருந்தோம் என்றால் உள்ளே வராமல் சென்று விடுவார்கள் என்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதாவது சகோதரி வீட்டுக்குள் வந்து விடுவார் என்று கூறி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மகாலட்சுமி வீட்டுக்கு வருவதுக்கு பல்ல அவங்களுடைய சகோதரி மூதேவி வீட்டுக்கு வந்து விடுவாங்க என்று கேள்விப்பட்டிருப்போம். பலரும் நாளை ஒரு நாள் அந்த செயல்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும். தவிர்க்க வேண்டிய முயற்சியை கண்டிப்பாக நீங்கள் பின்பற்றணும். அந்த வகையில் திருக்கார்த்திகை மூன்றாவது தீப நாள் நாளைய பௌர்ணமியில் செய்யக்கூடாத சில செயல்களை பற்றி தர்மம் சொல்வது என்னங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இது ஏன் நான் இவ்வளோ தூரம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நாளை நாள் நாம் செய்யக்கூடிய சின்ன தவறும் நம்ம வாழ்க்கையை பெரிய அளவில் பாதிக்கும். அதனால தான் நாளை நாள் இந்த செயல்களை செய்யக்கூடாதுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். நாளைய இந்த பௌர்ணமி என்றதும் நம்ம நினைவிற்கு வருவது தீபம் ஏற்றுவது தான். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு அகல் விளக்குகளை தயார் செய்யணும். அதிலும் ஒவ்வொரு வருடமும் நாம் புதிதாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கார்த்திகை தீபத்தில் அகல் விளக்குகளை வாங்கி வைத்து அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றுனா நல்லது நடக்கும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. அப்படி நாம் வாங்கக்கூடிய அந்த அகல் விளக்கை எந்தவித பேரமும் நாளை நாள் பேசாமல் வாங்க வேண்டும். அவர்கள் என்ன விலை சொல்கிறார்களோ அந்த விலையை கொடுத்து வாங்க வேண்டும். விலை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அஃபர்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் பேரம் பேசாமல் அந்த விளக்குகளை வந்து வாங்கிட்டு நாளை நாள் பயன்படுத்துங்க. நாளை தினத்தில் பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்து இரவு வரைக்குமே நைட்டி, கிழிந்த உடைகள், அழுக்கான உடைகள் போன்றவற்றை அணியக்கூடாது. அதற்கு பதிலாக பட்டு புடவை, அப்படி இல்லைன்னா பருத்தி புடவை அணிந்து மஞ்சள் பூசி நெற்றியில் குங்குமம் வைத்து தலையில் பூக்கள் வைத்து கைகளில் வளையல் அணிந்து கொண்டு மருதாணி வைத்து கொண்டு நாளை நாள் இருக்க வேண்டும். அப்படி இருந்து தான் தீபமும் ஏற்றணும். அந்த தீபத்தில் தீபலட்சுமி எழுந்தருளி உங்கள் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களையும் தருவாங்க. அதனால் பெண்கள் நாளை நாள் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கிடையாது, ஆண்களுக்கும் இருக்குது. ஆண்களும் இதே போல் ஷார்ட்ஸ், கைலி போன்றவற்றை அணியாமல் பருத்தியிலான சுத்தமான துணிகளை அணிந்து நெற்றியில் திருநீர் பூசிக்கொண்டு தான் தீபம் ஏற்ற வேண்டும். இல்லைனா தீபம் ஏற்றுவதற்கு நாளை நாள் தயார் செய்ய வேண்டும். இந்த குறிப்பு குழந்தைகளுக்கு பொதுவானது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளைய பௌர்ணமி நாளன்று வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து தீபம் ஏற்றினால் அந்த தீபச்சுடரில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். யார் தீபம் ஏற்றிருக்கிறார்களோ அவர்களிடையே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நாளை தினத்தில் தீபம் ஏற்ற வேண்டும். இல்லை தீபம் ஏற்றுவதற்கு உதவியாவது செய்ய வேண்டும். அடுத்ததாக நாளை நாள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது, தீபம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகிக்கப்படக்கூடாது. யாரையும் நாளை நாள் திட்டக்கூடாது. மனதாலும் சொல்லாலும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்து தான் நாளை நாள் தீபம் ஏற்ற வேண்டும். முடிந்த அளவிற்கு தீபம் ஏற்றும் பொழுது தீபலட்சுமியை எழுந்தருள்க என்ற அல்லது எங்களுடைய இல்லத்துக்கு நீங்கள் இருளை நீக்கி ஒளியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப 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 நல்லது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த முறையில் நாளைய நாள் செயல்களில் கவனம் செலுத்தி திரு பௌர்ணமி நாளன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். ஸோ நாளை நாள் பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் நாளைய கார்த்திகை பௌர்ணமியில் இன்னும்லாம் சில விஷயங்கள் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாத பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை பௌர்ணமி அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் நாளை பௌர்ணமி தினம் என்பது முருகப்பெருமானுக்குரிய பஞ்சாத்திர இதில் வருது, சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரத்தில் வருது. எனவே சிறப்பு வாய்ந்த தினத்தில் நாளை நாள் நாம் என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால முருகன், சந்திர பகவான், லக்ஷ்மி தேவி இவங்க எல்லாரையுமே நாளை நாள் வழிபாடு செய்யலாம். நாளை கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துருங்க. அதுக்கப்புறம் தேநீர், காப்பி உட்பட எதையும் அருந்தாமல் உண்ணா நோன்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்க. பின்பு உங்கள் பூஜை அறையில் அரிசி மாவு கோலம் இட்டு கொள்ளுங்க. முருக பெருமானுக்கு சிறிய அளவிலான வேல் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மரப்பீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வைங்க. பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்துங்க. பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்கு வந்து எடுத்து அதில் தீபம் ஏற்றி வைத்து அதனோடு 6 மண் அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வைங்க. பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைங்க. இதெல்லாம் வைத்து பூஜை அறையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்களும் சாஷ்டாகமாக அமர்ந்து முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யுங்க. இந்த தினத்தில் நாளை நாள் கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கேட்கறது ரொம்பவே நல்லது. வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வமானது சேரும். அதனால் இதை வந்து நாளை நாள் காலையில் ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை எங்களுக்கு விரதம்லாம் இருக்க முடியாது, எங்களுக்கு டைம் கரெக்டாக நாளை நாள் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்க வழிபாடு மட்டும் செய்யுங்க. மாலையில் நான் சொன்னது போல் பெண்கள் வந்து சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணி விளக்கேற்றுங்க.
நாளை நாள் மூன்றாவது கார்த்திகை தீப நாள் பௌர்ணமியாக வந்திருக்கிறதுனால எப்படி வழிபாடு செய்யணும், பெண்கள் என்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நாளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய இந்த பௌர்ணமியில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.